சுவாயம்புவ மனுவிற்கு இரண்டு மைந்தர்கள். ஒருவன் பிரியவரதன், மற்றொருவன் உத்தானபாதன். மன்னன் உத்தானபாதனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தனர். மூத்த மனைவியின் பெயர் சுநீதி, இளையவளுக்கு சுருசி என்று பெயர். கணவன் உத்தானபாதன் இளைய மனைவியான சுருசியிடமே மிகவும் ஆசை கொண்டவனாக இருந்தான். அதனால் மூத்த மனைவியான சுநீதி ஆதரிக்கப்படாமல் அலட்சியப்படுத்தப்பட்டாள். மனம் வருந்திய அவள் எப்போதும் மகாவிஷ்ணுவையே துதித்தபடி அவரே தனக்கு சரணம் என்று வணங்கி வந்தாள். சுநீதிக்கு பிறந்த மகன் துருவன். சுருசியின் மகன் பெயர் உத்தமன். ஒரு நாள் உத்தானபாத மன்னன் தன் அன்பு மனைவி சுருசியுடன் மகன் உத்தமனுடனும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தான். மகன் உத்தமனை தன் மடியில் வைத்துக் கொண்டிருந்தான் உத்தானபாதன். அப்போது அங்கு வந்த சுநீதியின் மைந்தன் ஐந்து வயதுள்ள துருவன் தன் தந்தையின் மடியில் தம்பி உத்தமன் வீற்றிருப்பதைப் பார்த்தான். அவனும் சிறுவன் தானே, தானும் அவனைப் போல் தந்தையின் மடியில் அமர ஆசைப்பட்டான். எனவே ஓடிச் சென்று தன் தந்தை உத்தானபாதன் மடியில் ஏற முயன்றான். அப்போது அவனுடைய சிற்றன்னை சுருசியானவள் அதை பார்த்து மிகவும் கோபமடைந்தாள். பகவானிடம் பக்தியில்லாத சுருசி மூத்தாள் மகன் உரிமையுடன் ஏறுவதைப் பார்த்து பொறாமை கொண்டு அவனை அதட்டி கீழே இறக்கினாள். ஏ துருவனே, தூரப் போய் நில். மன்னருடைய மடியில் அமர்வதற்கு உனக்கு உரிமை கிடையாது. என் மகன் உத்தமனுக்கே அந்த தகுதி உண்டு. நீ சுநீதியின் வயிற்றில் பிறக்காமல் என் வயிற்றில் பிறந்திருந்தால் நீயும் உன் தந்தை மடியில் அமர்ந்திருக்கலாம். இனியும் இங்கே நிற்காதே, போ என்று கொடிய சொற்களால் குழந்தை துருவன் மனது புண்படும்படியாக பேசி விரட்டினாள். இளையவளின் ஆசை வலையில் அகப்பட்டிருந்த உத்தானபாதன் இதை பார்த்து கொண்டிருந்த போதும் மனைவியை அதட்டி பேசாமல் சும்மா இருந்துவிட்டான். இதுவும் பகவானின் மாயைதானோ? சிற்றன்னையின் சுடு சொற்களால் வருந்தி அழுதபடியே துருவன் தன் தாய் சுநீதியிடம் நடந்ததைக் கூறினான். பேதைப் பெண் என்ன செய்வாள்? குழந்தாய், அழாதே, வருத்தப்படாதே, எல்லாம் நாம் செய்த கர்மத்தின் பலனாகும். இதை கடப்பதற்கு பகவான் விஷ்ணுவின் பாத கமலங்களைத்தான் நாம் சரண் சரணம் என்று அடைய வேண்டும்.
நீ போய் பகவானை பிரார்த்தனை செய், அவர் உனக்கு உதவுவார் என்று தாய் சுநீதி தன் பிஞ்சு மகனுக்கு நெஞ்சம் உருக உபதேசம் செய்தாள். தாயார் கூறிய ஆலோசனையை கேட்ட ஐந்து வயது பாலகனாம் துருவன் விஷ்ணுவை ஆராதனை செய்ய மனதில் நிச்சயித்துக் கொண்டான். சிற்றன்னையால் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை பொறுத்து கொள்ள முடியாத துருவன் அந்த நகரத்தை விட்டே வெளியேறிவிட்டான். விஷ்ணுவை நோக்கி தவம் செய்யச் சென்று கொண்டிருந்த அந்த பால்மணம் மாறாத பாலகனை எதிர்கொண்டு நாரத மாமுனிவர் வந்தார். துருவனை நோக்கி, சின்னஞ்சிறு பாலகனே, தன்னந்தனியாக ஒருவர் துணையும் இன்றி உன் நகரத்தை விட்டு காட்டு வழியில் செல்கிறாயே, என்ன காரணம் என்று பரிவுடன் அவனைக் கேட்டார். துருவன் நடந்ததையெல்லாம் கூறி தன் தாயின் சொல்படி பகவான் விஷ்ணுவை நோக்கித் தவம் செய்து தன் தந்தை மடியில் அமரும் வரம் பெறப் போவதாக நாரத மாமுனிவரிடம் கூறினான். ஐந்து வயது சிறுவனின் மன உறுதியைக் கண்ட நாரதர் மந்திர மார்க்கத்தை அவனுக்கு உபதேசித்தார். துருவனுடைய பக்தியால் குருவாகிய நாரதர் தாமே தேடி வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உபதேசித்தார். அருகே உள்ள மதுவனத்திற்குச் சென்று தவம் செய்யுமாறு கூறி அனுப்பினார். பின்னர் நாரதர் நகரத்துக்குள் சென்று மகன் துருவன் தன் நகரை விட்டு வெளியே சென்று விட்டதைக் கேள்விப்பட்டு தன் செயலுக்காக வருந்தி கவலைப்பட்டு கொண்டிருந்த மன்னன் உத்தான பாதனிடமும் தாய் சுநீதியிடமும் துருவனைப் பற்றி கூறி அவர்களை சமாதானப்படுத்தினார். நாரத முனிவரின் உபதேசத்தை ஏற்றுக்கொண்ட துருவன் அவர் சொன்னபடியே மதுவனத்திற்குச் சென்றான். பாலனாம் துருவன் பகவான் விஷ்ணுவிடமே பூரணமாக தன் மனதை அர்ப்பணம் செய்தான். நாரதர் உபதேசித்த மந்திரத்தை உச்சரித்தபடியே கடுமையான தவத்தை மேற்கொண்டான். படிப்படியாக தவத்தின் வலிமை அதிகரித்து கொண்டே போயிற்று. இவ்வாறு ஐந்து மாதங்கள் கடந்தன. பாலகனாம் துருவன் தன் மூச்சை அடக்கி செய்த மிக கடுந்தவத்தின் வலிமையால் திக்குகளும் திசைகளும் மூச்சு திணறலாயிற்று. தேவர்கள் அனைவரும் தவித்தனர். எல்லோரும் ஓடிச் சென்று மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டு இடைவிடாது கடுந்தவம் செய்யும் சிறுவன் துருவனுக்கு அருள் புரிந்து தங்கள் துன்பத்தை தீர்க்குமாறு வேண்டிக் கொண்டனர்.
பகவான் விஷ்ணுவும் பாலகன் துருவன் பக்தியைக் கண்டு மனம் கனிந்து கருணை புரிய உள்ளம் கொண்டார். தம்முடைய ஞானானந்த ஸ்வரூபத்தில் லயித்திருந்த சிறுவனாம் துருவனுடைய முன்னால் கருட வாகனத்தில் காட்சி தந்தருளினார். மகாவிஷ்ணுவின் தரிசனத்தால் துருவனுடைய உள்ளத்தில் ஆனந்த அலைகள் பாய்ந்தன. பாயவே கண் திறந்த துருவன் பகவானுடைய திவ்ய அமிர்தமான ஸ்வரூபம் தன் கண் வழியாகப் பாய்ந்து அதில் முழுகினவனைப் போல பேரானந்தம் அடைந்தான். அந்த அளவற்ற ஆனந்தத்தால் திக்குமுக்காடி தான் எதற்காக தவம் செய்தோம் என்ற எண்ணத்தையும் மறந்தவன் ஆனான். பகவானை நோக்கி, பிரபுவே, தங்களை துதிக்க ஆசைப்படுகிறேன். ஆனால் சிறுவனாகிய எனக்கு எப்படி என்று தெரியவில்லை. தாங்கள்தான் அதனை எனக்கு கூறி அருள் புரிய வேண்டும் என்று குழந்தைத்தனமாக வேண்டிக் கொண்டான். பச்சிளம் பாலகனின் இச்சையை மெச்சிய மகாவிஷ்ணுவானவர் அக்குழந்தையின் ஆழ்ந்த பக்தியைக் கண்டு உவகை பொங்க அன்புடனும் ஆதரவுடனும் துருவனுடைய மென்மையான கன்னத்தை தன் பாஞ்சஜன்யம் என்னும் சப்தபிரம்ம வடிவான சங்கத்தினால் தொட்டுத் தடவியருளினார். பகவான் விஷ்ணுவுடைய சங்கின் ஸ்பரிசத்தினால் துருவனுக்கு ஞானோதயம் உண்டாயிற்று. அதனால் மாசற்ற மேனி உடையவனாகி தேவதேவரை போற்றித் துதித்தான். அவன் தவம் செய்ததன் நோக்கத்தை அறிந்திருந்த நாராயணமூர்த்தி துருவனை அன்புடன் நோக்கி, குழந்தாய் துருவனே, நீ உலகில் புகழுடன் நீண்ட காலம் சிறந்த ஆட்சி செய்வாயாக. அதற் பின்னர் அனைத்திலும் மேலானதும் திரும்பி வருதல் இல்லாததும் எல்லோருக்கும் வழிகாட்டியாகவும் விளங்கும் துருவ நட்சத்திர பதத்தை அடைந்து சிறப்பு பெறுவாயாக என்று பரிவுடன் ஆசி கூறி அருளினார். துருவன் அதைக் கேட்டு வணங்கிப் போற்ற ஆசியளித்த மகாவிஷ்ணுவும் மறைந்தருளினார். விஷ்ணு பகவான் மீது அழியாத பக்தியுடன் துருவன் தன் நகரத்துக்கு திரும்பினான். நடந்ததை அறிந்த நகர மக்களும் பெற்றோரும் வாழ்த்தி வரவேற்று மகிழ்ந்தனர். அரவிந்தனாம் விஷ்ணுவின் அனுக்கிரகத்தால் தான் எல்லா ஆசைகளையும் நிறைவு பெற மகிழ்ந்தான் துருவன். அவன் தந்தை உத்தானபாதன் அரசாட்சியையும் இல்லறத்தையும் வெறுத்து தவம் செய்ய வேண்டிக் காட்டிற்குச் சென்றார். அப்போது துருவன் தன் தந்தையின் அரசாட்சிப் பொறுப்பை ஏற்று நீண்ட காலம் நல்லாட்சி நடத்தி இன்பமாக வாழ்ந்து வந்தான்.
துருவன் தம்பியாகிய உத்தமன் ஒரு சமயம் ஒரு யக்ஷனால் கொல்லப்பட்டான். அதனால் வருந்திய துருவன் அந்த யக்ஷனையும் அவனைச் சேர்ந்த யக்ஷர்களையும் எதிர்த்து யுத்தம் செய்தான். துருவனது அழிவற்ற தன்மையை அறிந்த சுவாயம்புவ மனு அவன் முன் தோன்றி போரை கைவிடுமாறு கூறினார். துருவனும் போரை கைவிட்டு சமாதானம் செய்து கொண்டான். யக்ஷர்களின் அரசனான குபேரன் அங்கு வந்து போரை நிறுத்தி சமாதானம் செய்து கொண்டதற்காக உள்ளம் மகிழ்ந்து துருவனை வாழ்த்தினான். அவரிடம் பகவான் விஷ்ணுவிடம் தனக்கு திடமான பக்தி என்றென்றும் இருக்குமாறு அருளும்படி வேண்டிக் கொண்டான் மகாத்மாவாகிய துருவன். துருவ சரித்திரத்திலிருந்து வயது, படிப்பு, குலம் முதலான பேதங்கள் பக்தி மார்க்கத்தில் இல்லை. எல்லோருக்கும் பக்தி மார்க்கத்தில் அதிகாரம் உண்டு என்று அறிகிறோம்.